அவங்களுக்கு கொடுக்கப்படும். ரைட்டா? ஏசாயா ஏழாவது அதிகாரம்
Page number.
எட்நூத்தி பதிமூணு எட்நூத்தி பன்னெண்டு. ஏசாயா ஏழாவது அதிகாரம் ஆறாவது வசனம், ஏழாவது வசனமும் மற்றும் பதினாலாவது வசனம் வாசிக்கலாமா? கவனிக்கலாமா? உங்களை நீங்க பைபிள் எடுக்கல, படி ஓகே படிக்க தெரியல அப்படின்னா பிரச்சனை இல்லை. நான் படிக்கிறத நீங்க கவனிச்சீங்கன்னா கூட போதும். மற்ற வசனம் எல்லாம் அதுக்கு பின்னாடி இருக்கும். வாசிக்கலாமா? நீ பயப்படாமல் அமர்ந்திருக்கப்பா. இந்த இரண்டு புகைகிற கொள்ளிக்கட்டைகளாகிய சீரியரோடே வந்த ரேத்சீனும் ரெமலியாவின் மகனும் கொண்ட உக்கிர கோபத்து நிமித்தம் உன் இருதயம் துவள வேண்டாம். கர்த்தராகிய ஆண்டவர் அந்த ஆலோசனை நிலை நிற்பதில்லை, அதன் வழி அதன் பயந்து சம்பவிப்பதும் இல்லை. பதினாலாம் வசனம். ஆதலால் ஆண்டவர் தாமே உங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுப்பார். இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார். ஹல்லேலூயா. ஆண்டவர் இயேசப்பா நமக்கு அடையாளமா இந்த பூமிக்கு வந்தார். நீங்கள் நானும் நமக்கு ஒரு அடையாளம் கொடுக்கப்பட்டது. இஸ்ரவேல் கர்த்தருடைய யூத ஜனங்களை இஸ்ரவேலர்களும் மற்ற இன்னொரு நாட்டுக்காரரும் சேர்ந்து அடிக்கும் போது ஆண்டவர் அந்த நாட்டு ராஜாவை பார்த்து சொன்னார், நீ உனக்காக ஒரு அடையாளத்தை கேளு, நான் உன்னை விடுதலை ஆக்குவேன். உன்னை உன்னை உனக்கு விரோதமா யார் அடிக்கிறா? யூத ஜனங்களை இஸ்ரவேல் ஜனங்களை அடிக்கிறாங்க. இஸ்ரவேல்னா சொந்தக்காரன், துரோகி, கூடவே இந்த குழி பறிக்கிறவன். இன்னொரு நாட்டுக்காரன் எதிரி. நம்மளுக்கு ரெண்டு விதத்துலயும் பிரச்சனை இருக்கும். ஒண்ணு எதிராளியும் அடிப்பான், இன்னொன்னு யார் அடிப்பா? கூடவே இந்த குழி பறிக்கிற ஆளுங்கள்லாம் இருக்கும், துரோகிகள்லாம் இருக்கும், இதெல்லாம் இருக்கும். ஆனா ஆண்டவர் சொன்னார், அதெல்லாம் உன்னை மேற்கொள்ள முடியாது, நீ ஜெயிப்ப, அதுக்கு நான் என்ன பண்ணுவேன், ஒரு அடையாளத்தை உனக்கு கொடுப்பேன் என்று சொல்லி ஏசப்பா பிறப்பார் என்று ஏசப்பா பிறக்கிறதுக்கு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட புக்கு தான் இந்த ஏசாயா புக்கு. எனவே நமக்கு ஒரு அடையாளம், ஏசப்பா நமக்கு ஒரு அடையாளம். அவர் என்ன அடையாளம்? நியாயாதிபதிகள் ஆறாவது அதிகாரம் முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு சொல்லுது, இதோ நான் மயிருள்ள ஒரு தோலை களத்திலே போடுகிறேன், பனி தோலின் மேல் மாத்திரம் பெய்து பூமியெல்லாம் காய்ந்திருந்தால் அப்பொழுது தேவரீர் சொன்னபடி இஸ்ரவேலை என் கையினால் ரட்சிப்பீர் என்று அதனாலே அறிவேன் என்றான். அப்படியே ஆயிற்று. மீதியானிய இஸ்ரவேல் ஜனங்களை, கர்த்தருடைய ஜனங்களை கொடுமைப்படுத்தின போது இந்த நியாயாதிபதிகள் ஆறாவது அதிகாரம் முதல் வசனத்தை வாசி பாத்தீங்கன்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தருக்கு பிரியமில்லாத வாழ்க்கை வாழ்ந்த போது ஆண்டவர் மத்த ஜ மத்த நாடு கிட்ட ஒப்பு கொடுத்துட்டார். மத்த நாடுங்க வந்து இவங்களை அழிக்கும்படி, இவங்க நல்லா விதை விதைச்சு நல்லா கஷ்டப்பட்டு ஏர் உழுது விதையெல்லாம் விதைச்சு அவங்க அறுவடை பண்ற நேரத்துல அந்த மீதியானியர் வருவான், அதெல்லாம் களைச்சு போட்டுருவான், கொள்ளடிச்சிட்டு போயிடுவான், எல்லாம் திருடிட்டு போயிடுவான். இப்படி அவங்க வாழ்க்கையில கொடுமைகள்லாம் இருந்தது. அப்ப ஆண்டவர் கிதியோனை பார்த்து, நீ நான் உன் கூட இருக்கிறேன், நீ என்ன பண்ணுவ, இந்த ஜனங்களை ரட்சிப்ப, இந்த ஜனங்களை பாதுகாப்பன்னு சொன்ன போது கிதியோன் அலறினார், ஐயோ அவ்வளவு பெரிய நாடை போய் நான் எப்படி ஜெயிக்கிறது? அது பெரிய நாடு, அவங்க எல்லாம் பெரிய பெரிய ராணுவ வீரர்கள் வச்சிருக்கிறாங்க, பெரிய பெரிய ஆயுதங்கள் இருக்குது, நான் எப்படி ஜெயிக்க முடியும்?
ஆண்டவர் சொல்றார், நான் உன்னை பலவானா தான் பாக்குறேன். அப்போ ஆண்டவர்கிட்ட போய் ஒரு அடையாளத்தை கேட்கிறார். நான் வயல்ல என்ன பண்ண, ஒரு தோல் சுருளை போடுவேன், ஊரை ஃபுல்லா பனி பெஞ்சிருக்கணும், அந்த தோல் சுருளை மட்டும் என்ன பண்ணக்கூடாது, பனி படக்கூடாது. ஆண்டவர் அதன்படியே செஞ்சார்னு பைபிள்ல இருக்குது. அடுத்த நாள் தோல் சுருளை மட்டும் பனி இருக்கணும், வயல்ல எங்கேயும் பனி இருக்க கூடாது சொல்லும் போது அதன்படியே நடந்த அந்த அடையாளத்தை கொடுத்தார். அப்ப அந்த அடையாளம் அவங்கள ஜெயிக்க வச்சது. அப்ப நீங்களும் நானும் ஜெயிக்க ஒரு அடையாளமா ஏசப்பா வந்தார். ஹல்லேலூயா. பொல்லாத பிசாசு பலவிதமான காரியம் நம்ம உழைப்பெல்லாம் திருடி இருக்கலாம், வட்டி கட்டியே நம்ம வாழ்க்கையில இழந்து போயிருக்கலாம், நம்ம நகைகளை மீட்க முடியாம போயிருக்கலாம், நம்ம நிலத்தை மீட்க முடியாம போயிருக்கலாம், நம்ம இருக்கிற ஆசீர்வாதங்களை மீட்க முடியாம போயிருக்கலாம். ஆனா ஆண்டவர் நமக்கு அடையாளமாய் வந்தார், நம்ம ஜெயிக்கும்படி அவர் அனுகிரகம் பண்ணினார். ஹல்லேலூயா. இரண்டாவது ஏசாயாவை எசேக்கியா தீர்க்கதரிசிக்கு ஆண்டவர் அடையாளத்தை கொடுத்தார். அவன் வாழ்க்கையில சின்ன வயசுல முப்பத்தி நாலு வயசுல அவன் சாகணும்னு சொன்ன போது எசேக்கியா ராஜா, அந்த இஸ்ரவேல் ஜனங்க, இஸ்ரவேல் ராஜாக்கள்லாம் கர்த்தருக்கு பிரியமில்லாத வாழ்க்கை வாழ்ந்ததுனால சின்ன வயசுலயே இறந்துருவாங்க. முப்பத்தி நாலு வயசு, முப்பத்தி ஒன்பது வயசுன்றது மூணாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப சின்ன வயசு. அது வந்து ஒரு பதினஞ்சு வயசு மாதிரி. இன்னைக்கு நம்ம அறுபது வயசு ஆவரேஜ்னா பதினஞ்சு வயசுல எப்படி இருக்குதோ அந்த மாதிரி பழைய ஏற்பாடுல முப்பத்தி ஒன்பது வயசுல ஒரு பதினஞ்சு வயசு ரொம்ப சின்ன வயசு அதெல்லாம். அந்த வயசுல அவன் அந்த பரம்பரை சாபம் வந்த போது அவன் ஆண்டவர்கிட்ட போய் ஜெபம் பண்ண, ஆண்டவரே எங்க அப்பா எங்க தாத்தா எல்லாம் உனக்கு பிரியமில்லா வாழ்க்கை வாழ்ந்தாங்க, சின்ன வயசு செத்து போனாங்க, ரைட்டு. ஆனா நான் உங்ககிட்ட பிரியமா நடக்கிறேன், உங்களை பயந்து நடக்கிறேன், என் வாழ்க்கையில சாபம் இருக்குதுன்னு சொல்லும் போது ஆண்டவர் அவனுக்கு மறுபடியும் பதினஞ்சு வருஷத்தை அவனுக்கு கூட்டி கொடுத்தார். ஹல்லேலூயா. ஏசாயா முப்பத்தி எட்டு எட்டு நான் வாசிக்கிறேன். தாம் சொன்ன இந்த வார்த்தையின்படி கர்த்தர் செய்வார் என்பதற்கு இது கர்த்தரால் எனக்கு அடையாளமாய் இருக்கும் என்று சொல் என்றார். அப்படியே கடியாரத்தில் இறங்கி இருக்கிற சூரிய சாகை பத்து பாகை திரும்பிற்று. பத்து பத்து பாகை டைமே பின்னாடி போயிடுச்சா. நம்ம இங்கிலீஷ் படத்துலாம் பார்த்து, இங்கிலீஷ் படம் தமிழ் படம் சொன்னா தப்பாயிடும். இங்கிலீஷ் படத்தெல்லாம் பார்த்து டைம் டிராவல் மூவி எல்லாம் பார்த்துருப்பீங்களா? டைம் டிராவல், டைம் டிராவல்னா ஏற்கனவே நடந்த விஷயத்த போய் மாத்துவாங்க, அப்படி நடக்கும்ல. பைபிள்ல உண்மையாவே ரெண்டு இடத்துல நடந்திருக்குது. நீங்க அந்த உலக ஆராய்ச்சியாளர்கள்லாம் ரெண்டு ரெண்டு டைம் என்ன ஆச்சுன்னே தெரியல, உலகம் எப்படி அப்படியே ஸ்தம்பிச்சு போயிடுச்சு. நீங்க யோசுவா டைம்ல யுத்தம் நடக்குது, யுத்தத்தை சூரியன் மறைஞ்சிட்டா யுத்தம் போட பண்ணக்கூடாது, சண்டை போடக்கூடாது. அதனால கர்த்தர் அந்த சூரியன் அப்படியே நிக்க வச்சாருன்னு பைபிள்ல இருக்கு. ரெண்டாவது, இந்த உலகமே கொஞ்சம் பத்து சாக என்ன பண்ணி பின்னாடி திரும்பி இருக்குது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நீங்க ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி என்னை திட்டினே வேற வீட்டுல கிளம்பி இருப்பீங்க, வேற சும்மா நான் சொல்லுவான், போன் பண்ணுவான், ஆஹ் நம்ம போலன்னா வேற அது வேற என்ன சொல்லுவான் அப்படின்னு நீங்க திட்டினே வீட்டுல கிளம்புறீங்க வச்சுங்களேன். மறுபடியும் பத்து நிமிஷம் அங்கேயே இங்க வந்து உட்கார்ந்து மறுபடியும் பத்து நிமிஷம் ரிட்டர்ன் ஆயிட்டா ரெண்டாவது தடவை திட்டுவீங்களா? அந்த மாதிரி ரெண்டு டைம் நடந்திருக்கு பைபிள்ல.
இந்த நான் எசேக்கியாவை ஆண்டவர் ஆசீர்வதிச்சு உனக்கு நான் மறுபடியும் பதினஞ்சு வருஷத்தை கூட்டி கொடுப்பேன்னு சொல்லும் போது ஒரு அடையாளத்தை கேட்கிறார். டைம் என்ன பண்ணணும்? முன்னாடி போறது ஈஸி. ஆனா ஆண்டவரே நீர் என்ன பதினஞ்சு வருஷம் கூ-, என் வாழ்க்கையில கூட்டுறீங்கன்னா டைம் என்ன பண்ணணும்? பத்து நிமிஷம் பின்னாடி போகணும்னு சொல்லும் போது ஆண்டவர் அந்த சூரியனே திருப்பி ப-, பத்து நிமிஷம் பின்னாடி போய் டைம் டிராவல்லாம் நடந்திருக்குது. ஹல்லேலூயா. ஆண்டவர் நமக்கு அடையாளமா என்ன வந்து நமக்கு நீண்ட ஆயுள தரும்படி ஆண்டவர் இந்த பூமியில அடையாளமா வந்தார். நம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல நீண்ட ஆயுள தரும்படி, பேர பிள்ளைகளுக்கு நல்ல நீண்ட ஆயுள தரும்படி ஆண்டவர் நமக்கு அந்த அடையாளமா பூமிக்கு வந்தார். எப்ப பார்த்தாலும் என்ன பண்ணக்கூடாது, எப்ப சாவேன் எப்ப சாவேன், எல்லாம் சாவதான் போறோம். ஒரு நாள் வரதான் போகுது. சில பேர்லாம் வாயை திறந்தாலே நான் எப்ப சாவேன், ஏன் நான் அதை பண்ணிக்கலாம் இதை பண்ணிக்கலாம். இல்ல, நீங்களும் நானும் நல்ல நீண்ட ஆயுளோடு வாழத்தான் ஆண்டவர் வச்சிருக்கிறார். ஹல்லேலூயா. ஏசப்பா முப்பத்தி மூணு வயசுல சிலுவையில தொங்கினார். ஏன் முப்பத்தி மூணு வயசு இருந்து பதினஞ்சு வயசு மாதிரி அற்ப ஆயுசுல செத்து போயிட்டார். ஏன்? நீங்கள் நானும் நல்ல நீண்ட ஆயுளோடு வாழணுன்றதுக்காக தான் அவர் அந்த சிலுவையில தொங்கினார். ஆமென். கண்ணுல மூடி ஜெபம் பண்ணு, எல்லாம் கண்ணுல மூடி. ஹல்லேலூயா. ரெண்டு அடை ஏசப்பா நமக்கு அடையாளமாய் வந்தார், அடையாளமாய் கொடுக்கப்பட்டார். நமக்கு ஒரு ரெண்டு அடையாளம் இன்னைக்கு பார்த்தோம். ஒண்ணு, நம்ம இழந்ததெல்லாம் திரும்ப பெற்றுக்கொள்வோம், அதற்கு அவர் அடையாளமா இருக்கிறார். ரெண்டாவது, நம்ம குடும்பம், நம்ம பிள்ளைகள், பேர பிள்ளைகள் நல்ல நீண்ட ஆயுளோடு இருக்க ஹல்லேலூயா அவர் அடையாளமாய் இருந்தார்.